இன்று பலரின் உயிருக்கு அச்சுறுத்தலாய் இருக்கும் ஒரு சிறிய உயிரினத்தை பற்றி பேச போறோம். அதுதான் டெங்கு. டெங்கு என்றால் என்ன? இது ஒரு சாதாரண காய்ச்சல் அல்ல, வைரஸால் வரும் ஒரு தொற்று நோய். இதை பரப்பும் கொசுவின் பெயர் Aedes Aegypti. இது பகல் நேரங்களில் தான் சுறுசுறுப்பாக கடிக்கும். ஒரு முறை ஒருவருக்கு டெங்கு வந்தால் அது சில சமயங்களில் உயிருக்கே ஆபத்தாக மாறலாம். டெங்குவின் அறிகுறிகள் என்னென்ன? சாதாரண காய்ச்சல் போலன்றி நூற்றி நாலு ஃபரனைட் வரை திடீர் அதிக காய்ச்சல். இரண்டு, உடம்பில் உள்ள எலும்புகளே உடைப்பது போன்ற கடுமையான மூட்டு வலி மற்றும் தசை வலி. மூன்று, கண்களுக்கு பின்னால் வலி மற்றும் கடுமையான தலைவலி. நான்கு, வாந்தி மற்றும் குமட்டல். இந்த அறிகுறிகள் தெரிந்தால் தயவு செய்து சுயமாக மருந்து எடுத்துக் கொள்ளாதீர்கள். உடனே மருத்துவமனைக்கு செல்லுங்கள். டெங்கு கொசுவை மற்ற கொசுக்களிடமிருந்து எப்படி அடையாளம் காண்பது? இதுதான் மிக எளிதான வழி. டெங்கு கொசுவுக்கு ஒரு தனி அடையாளம் உண்டு. இதன் உடல் முழுவதும் மற்றும் அதன் கால்களிலும் கருப்பு மற்றும் வெள்ளை நிற வரிகள் தெளிவாக இருக்கும். இது பார்ப்பதற்கு வரிக்குதிரை போல இருக்கும். மற்ற சாதாரண கொசுக்களுக்கு இந்த வெள்ளை நிற பட்டைகள் இருக்காது. பகல் நேரத்தில் உங்கள் வீட்டை சுற்றி கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட ஒரு கொசுவை கண்டால் அதுதான் டெங்கு பரப்பும் ஏடிஸ் கொசு. இது சாதாரண கொசுக்களை விட சற்று சிறிதாகவும் மெலிதாகவும் இருக்கும். கொசுவின் வீடு எது? டெங்கு கொசுக்கள் சாக்கடையில் பிறப்பதில்லை. அவை நம் வீட்டை சுற்றியுள்ள சுத்தமான மற்றும் தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் தான் முட்டையிடுகின்றன. பழைய டயர்கள், உடைந்த பாட்டில்கள், செடி தொட்டியில் உள்ள நீர், குளிர்சாதன பெட்டியின் கீழ் தேங்கும் நீர், இப்படி ஒரு ஸ்பூன் அளவு தண்ணீர் இருந்தால் போதும், அதுதான் கொசுக்களின் பண்ணை வீடு. டெங்குவை ஒழிக்க எளிய வழிமுறைகள். ஒன்று, இனப்பெருக்க இடத்தை அழிப்போம். தண்ணீர் தொட்டிகள், வாளிகள் போன்றவற்றை இறுக்கமாக மூடி வையுங்கள். செடி தொட்டிகளுக்கு அடியில் தேங்கி நிற்கும் நீரை தினமும் அப்புறப்படுத்துங்கள். உடைந்த டயர்கள், தேங்காய் ஓடுகள், பிளாஸ்டிக் பொருட்களை உடனே அப்புறப்படுத்துங்கள். வழி இரண்டு, வாராந்த உலர் தினம்.
வாரத்தின் ஒரு நாள் உங்கள் வீடு மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து தேங்கும் நீரையும் நீக்கி அந்த இடத்தை உலர்தினமாக கடைபிடிக்க உறுதிமொழி எடுங்கள். வழி மூன்று, உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பகல் நேரங்களில் டெங்கு கொசு கடிக்காமல் இருக்க முழு கைகளை மறைக்கும் ஆடைகளை அணியுங்கள். பகலில் கூட கொசு விரட்டி கிரீம்களை பூசிக்கொள்ள மறக்காதீர்கள். படுக்கை அறைகளில் கொசு வலைகளை பயன்படுத்தினால் இரவில் மற்ற கொசுக்களிடமிருந்தும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். மருத்துவ ஆலோசனை அவசியம். காய்ச்சல் குறைந்த பிறகும் கடுமையான வயிற்று வலி, வாந்தி, இரத்த கசிவு போன்ற அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுங்கள். மருத்துவ ஆலோசனைப்படி நிறைய தண்ணீர், இளநீர், கஞ்சி மற்றும் நிலவேம்பு கசாயம் எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் விழித்திருந்தால் டெங்கு விலகி ஓடும். டெங்கு கொசுவை அதன் கருப்பு வெள்ளை வரிகள் மூலமும் அது பகலில் கடிக்கும் என்பதன் மூலமும் அடையாளம் காணுங்கள். இனப்பெருக்க இடத்தை அழித்து டெங்கு இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த முக்கியமான காணொளியை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். இந்த மாதிரி.